வணக்கம் ஷர்மிளா. அதான் கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது இந்த சம்பவம் நடந்து. இதுவரையில் இது வந்து இன்னும் இறுதியாகவில்லை இந்த விசாரணையானது. ஸோ அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது சிபிஐ தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தலைநகரில் டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ தலைமை அலுவலகத்தில் விஜய் இன்று விசாரணைக்காக நேரில் ஆஜராவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நீங்கள் குறிப்பிட்டது போல 11 மணி அளவில் அந்த விசாரணை தொடங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்காக தற்பொழுது ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருக்கின்றன. டெல்லியை பொறுத்தவரையில் டெல்லிக்கு அவர் வந்தவுடன் அங்கிருந்து விமான நிலையத்திலிருந்து சிபிஐ அலுவலகம் செல்வதற்கான அந்த சாலை வழிகள் மூலமும் அவருக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக நாம் ஏற்கனவே டெல்லி காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் சார்பில் தவெக சார்பிலும் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த நிலையில்தான் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையே விஜய் இன்றைய தினம் டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ தலைமை அலுவலகத்தில் ஆஜராவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. செப்டம்பர் 27ஆம் தேதி கடந்த ஆண்டு டிவிக்கு பிரச்சாரத்தின் போதுதான் இந்த ஏற்பட்ட கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாகத்தான் சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது விஜய் ஆஜராவதற்காக. அந்த சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தார்கள். ஸோ இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் தமிழ்நாட்டின் நாம் பார்த்தது போல கரூர் மாவட்டத்தில் உள்ள வேலுசாமிபுரத்தில் நிகழ்ந்தது. ஸோ ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவின் ஆரம்ப கட்ட விசாரணைக்கு பிறகு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கினை விசாரணை மேற்கொண்டு சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பல்வேறு தரப்பிலும் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. தவெக சார்பில் இந்த வாரத்தில் ஒரு சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்றம் தான் இந்த வாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. ஸோ அதன் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் தற்பொழுது இந்த வாரத்தில் சிபிஐ தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் நாம் ஏற்கனவே பார்த்தது போல பல்வேறு நிர்வாகிகளிடம் சிபிஐ ஏற்கனவே சம்மன் அனுப்பி நேரில் அழைத்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டது. ஆதவ் அர்ஜுனா, அதுபோல ஆனந்த் என பல்வேறு நிர்வாகிகளிடம் சிபிஐ ஏற்கனவே விசாரணை மேற்கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது விஜய்க்கும் சம்மன் அனுப்பப்படுகிறது. விஜயை பொறுத்தவரையில் BNSS, அதாவது பாரதிய நாகரிக சுரக்ஷ சன்ஹிதாவினுடைய பிரிவு 179 கீழ் ஒரு சாட்சியாக ஆஜராகுமாறு விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அவர் குற்றம் சாட்டப்பட்டவராக அல்லாமல் சாட்சியாக ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ தலைமை அலுவலகத்தில் காலை 11 மணி அளவில் விஜய் வாக்குமூலம் அளிக்க இருப்பதாகத்தான் நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஸோ இந்த விசாரணை நடைபெறக்கூடிய இடமானது சென்னையிலிருந்து டெல்லிக்கு மாற்றப்பட்டது என்றுதான் தெரிவிக்கப்படுகிறது. சென்னையிலேயே விஜயிடம் விசாரணை மேற்கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் டெல்லிக்கு வருமாறு சம்மன் அனுப்பப்பட்டு தற்பொழுது அவர் டெல்லிக்கு சென்னையிலிருந்து புறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து தனி விமானத்தில் வருவதற்கு டெல்லி காவல்துறையிடம் தவெக சார்பில் பாதுகாப்பு கோரப்பட்டிருந்தது. நாம் ஏற்கனவே பார்த்தோம். ஏற்கனவே சிபிஐ வந்து தவெக பொதுச் செயலாளர் பி ஆனந்த் உட்பட பல தவெக அதிக நிர்வாகிகளிடம் விசாரணை நடத்தியிருந்தது. அவர்கள் வந்து அந்த மாநில அரசினுடைய குறைபாடுகளை குற்றம் சாட்டக்கூடிய காணொலி ஆதாரங்களை சிபிஐயிடம் வழங்கியிருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. என்றால் இந்த வாரத்தில் மாநில அரசினுடைய குறைபாடு இருந்ததாக ஏற்கனவே தவெக தரப்பில் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வந்தது. அந்த குறைபாடுகளின் காரணமாகத்தான் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டது. ஸோ அதன் அடிப்படையில் அதற்கான அந்த காணொலி ஆதாரங்களை அவர்கள் சார்பில் சிபிஐயிடம் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் நாம் பார்த்தது போல ஜனவரி 11 அன்று சிபிஐ அதிகாரிகள் வந்து விஜயோடைய அந்த பிரச்சார பேருந்து மற்றும் அதனுடைய சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்து ஓட்டுநரிடமும் விசாரணை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. கரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணையானது மேற்கொள்ளப்படுகின்றது. ஸோ கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான விசாரணையின் பொழுது அந்த நிகழ்ச்சி அந்த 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 பேரணியானது எப்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது, அதற்கான திட்டமிடல் எப்படி செய்யப்பட்டிருந்தது, அது எப்படி செயலாக்கம் பெற்றது, அந்த பேரணியானது எப்படி செயலாக்கம் பெற்றது குறித்த பல்வேறு முக்கிய விவகாரங்கள் தொடர்பாக தவெக தலைவர் விஜயிடம் சிபிஐ விசாரணை நடத்த வாய்ப்பு இருக்கின்றது. நாம் ஏற்கனவே பார்த்தது போல சாட்சியாக அவர் வரவழைக்கப்பட்டிருக்கின்றார். விஜயை பொறுத்தவரையில் அவர் தற்பொழுது ஒரு குற்றம் சாட்டப்பட்டவராக அல்லாமல் சாட்சியாக வரவழைக்கப்பட்டிருக்கின்றார். ஸோ அதன் அடிப்படையில் அவரிடம் அந்த கூட்டம் நடைபெற்ற விதம், அங்கு வந்து அந்த கூட்டம் பேரணி நடைபெற்ற பொழுது அந்த இடத்தில் 10,000 பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட்ட அந்த வேலுசாமிபுரம் அந்த நிகழ்விடத்தில் கிட்டத்தட்ட 30,000 பேர் கூடியிருந்தார்கள். இது பொறுத்தவரையில் ஒரு கொள்ளளவு விதிமீறல் ஆகும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இத்தனை பேர் தான் இருக்க வேண்டிய இடத்தில் இவ்வளவு அதிகமான பேர் கூடியது எப்படி என்பது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்படலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கேள்விகள் எழுப்பப்படலாம் நடிகர் விஜயிடம். அது மட்டுமல்லாமல் அந்த கூட்டத்திற்கு அனுமதி பெற்ற விதம், அது மட்டுமல்லாமல் அதற்கு அந்த கூட்டம் நடைபெறும் பொழுது செய்யப்பட்ட பாதுகாப்பு விதிமுறைகள் உரிய முறையில் கடைபிடிக்கப்பட்டதா, அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் உணவு, தண்ணீர் மற்றும் கூட்டத்தை இதுபோன்ற அதிக அளவில் கூட்டம் ஏற்பட்டிருந்தால் அந்த கூட்டத்தை கலைப்பதற்கான ஏற்பாடுகள் குறித்தும் புலனாய்வாளர்கள் விஜயிடம் விசாரணை மேற்கொள்ளக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.